Hello S A C T V friends, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உங்கள் அபிமான சாக் டிவி. நான் உங்கள் கதை சொல்லி ஃப்ரெண்டு விஜயா. இது படம் பார்த்து கதை சொல்லு. ஸோ இந்த இது ஒரு ஃபேமஸான கதை தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கலாம், பட் இருந்தாலும் இன்னொரு தடவை கேட்கலாம், தப்பில்லை. ஒரு நரி வந்து ஒரு கொக்குவோட ஃப்ரெண்ட் ஆயிடுச்சாமா. கொக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல கொக்கு, ரொம்ப சின்சியரான ஃப்ரெண்டாக தான் அது இருக்குது. இந்த நரி பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு என்ன சொல்லுதுன்னா, என்னைய வா ஃப்ரெண்டு, என்னோடய வீட்டுக்கு வரியா, என்னோடய வீட்டுக்கு வந்து விருந்து சாப்பிடவான்னு கூப்பிடுதாங்க. கூப்பிட்டு வீட்டில் வந்து நான் பாயசம் செஞ்சுருக்கேன் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சூப்பரான டேஸ்டியான பாயசத்தை வந்து ஊற்றி ரெண்டு தட்டில் வைக்கிதாமா. பாவம் கொக்கு, அதுக்கு மூக்கு வந்து நீளமாலாம் இருக்கும், அது எப்படி குடிக்கும்? அதுக்கு வந்து டம்ளர் அதில் கொடுத்தா தானே குடிக்க முடியும். ஆனால் அதை அப்படியே பார்த்துட்டே இருந்ததாம்மா, அப்படியே நொந்து போயிடுச்சாமா அது. ஆனால் அந்த நரி பயப்புல என்ன பண்ணுது, சபக்கு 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 சபக்குன்னு, அதுக்கு தான் நாக்கு இருக்கே, அதை வச்சு நல்லா சப்பி சப்பி ஃபுல்லாக குடிச்சிருச்சாமா கொக்கு முன்னாடியே. என்ன ஒரு வில்லத்தனம் பாருங்களேன். இதை வந்து பார்த்த கொக்கு வந்து சரி இருடா உனக்கு நான் வைக்கிறேன்டா ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு, இன்னொரு நாளைக்கு நீ வா நண்பா என் வீட்டில் நீ எனக்கு பாயசம் செஞ்சு கொடுத்தேல்ல, நான் பதிலுக்கு இன்னொரு நல்ல பாயசம் செஞ்சு கொடுக்குறேன், நீ என் வீட்டுக்கு வா அப்படின்னு அதுக்கு அதை கூப்பிட்டுச்சாமா. ஆனால் இதுவும் நாக்க தொங்க போட்டு கிளம்பிடுச்சு. ஆஹா நமக்கு இப்போ பாயசம் கிடைக்க போகுதுடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்த்தா அவ்வளோதான், நரிக்கு அப்படியே மூஞ்சில் அடிச்ச மாதிரி ஆகி போச்சாம். ஏன்னா நல்ல உயரமான கழுத்துள்ள ஒரு உயரமான ஜாடியில் பாயசத்தை நரிக்கு ஒன்று கொக்கு தனக்கு ஒன்று வச்சு கொடு கொடுத்துருச்சாமா. கொக்குக்கு தான் நீளமான மூக்கு இருக்குது, அதை வச்சு சர்றன்னு உறிஞ்சு குடிச்சிருச்சாமா. நரி என்ன பண்ணும், மூக்கை முகத்தையே ஜாடிக்குள்ளே விட்டு அவ்வளோதான், அதோட நிலைமை என்ன ஆகும், ஜாடிக்குள்ளே சிக்கிக்க வேண்டியது தான், அவ்வளோதான். அது நொந்து நூலாகி அந்த அவளாயிடுச்சாமா. சரி நம்ம பண்ணதுக்கு நமக்கு கிடச்சிருச்சுப்பா தண்டனை அப்படின்னு நினச்சிட்டு அது பாட்டுக்கு கிளம்பி போயிடுச்சாமா. இப்போ தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ், ஏமாறாதே ஏமாற்றாதே. அதாவது நீ யாருக்கிட்டையும் ஏமாறவும் தேவையில்லை, யாரையும் நீ ஏமாற்றணுன்ற அவசியமும் இல்லை. நம்ம வந்து அப்படியே தெரியாதனமாக நம்ம வந்து இன்னசென்ட்டாக இருந்து நம்ம யாராவது ஒருத்தர் ஏமாற்றினாலும் அவங்கள அவங்க வழியிலேயே போய் அவங்களுக்கே நம்ம திருப்பி கொடுத்தோன்னா அவ்வளோதான், அவங்க இப்போ புரிஞ்சுப்பாங்க, ஆஹா நம்ம பண்ண தப்பு என்னன்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், சண்டையெல்லாம் போட தேவையில்லை. வைக்கிற அடியில் கொடுக்குற அடியில் நார்மலாக நம்ம திருப்பி அடித்தாலே போதும், அவங்களுக்கு வந்து உணர்ந்துருவாங்க நம்ம அவங்க பண்ண தப்பு என்னன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த கதை. இந்த படத்தை பா படங்களை பார்த்தாலே உங்களுக்கு இந்த கதை புரியும். இந்த என்னோடய வாய்ஸை வந்து நீங்கள் மியூட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கதையை சொல்லி பாருங்கள். க நிறைய கதைகளை சொல்லுவோம், நிறைய கதைகளை கேட்போம், நிறைய கதைகளை படிப்போம், கதைகளை எப்போவுமே கொண்டாடுவோம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அமுக்கி விட்ருங்க. Okay, take care friends.